Mahavatar Babaji சொல்கிறார், மனிதனின் வாழ்க்கை ஒரு தாண்டவம். அந்த தாண்டவத்தின் ஒவ்வொரு அடியிலும் பிரபஞ்சத்தின் ஓசை ஒலிக்கிறது. அதை கேட்கும் காதுகளும் உணரும் இதயமும் இருந்தால்தான் ஆன்மாவின் உண்மை வெளிப்படும். அவர் மேலும் கூறுகிறார், நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலும், நீங்கள் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் பிரபஞ்சத்தின் ஆற்றலில் ஒரு அலை போல் மாறுகிறது. நன்மை பேசுங்கள், நன்மை செய்க, அது திரும்பி உங்களுக்கே தெய்வீக ஆற்றலாக வரும். பாபாஜியின் தத்துவங்களில் ஆழமானது, அகந்தை அழிந்தால் ஆத்மா மலர்கிறது. அவர் கற்றுத்தந்தார், அகந்தை என்பது மனிதனை உண்மையிலிருந்து பிரிக்கக்கூடிய மிகப்பெரிய திரை. அந்த திரையை அகற்றுவதுதான் யோகத்தின் முதல் படி. பாபாஜி தம் சீடர்களிடம் கூறினார், நீங்கள் உலகத்தை காப்பாற்ற விரும்பினால் முதலில் உங்களின் சிந்தனையை தூய்மையாக்குங்கள். ஒரு தூய்மையான சிந்தனை 1000 இருளை ஒளியாக மாற்றும் சக்தி உடையது. அவரது போதனைகள் மனிதன் தன்னை அறிய வழிகாட்டுகின்றன. பக்தியும் ஞானமும் ஒரே நதியின் இரு கரைகள். அவை சேரும் இடமே ஆன்ம சாகரம். பாபாஜி கூறிய அற்புத வரிகள். சக்தி உன்னுள் இருக்கிறது, நீ அதை உணர்ந்தால் நீயே கடவுள். இப்பகுதியாரில் பாபாஜி மனிதனின் உள்ளார்ந்த சக்தி, அகந்தை நாசம், சிந்தனையின் தூய்மை, ஆன்ம ஞானம் ஆகியவற்றின் மீது ஆழமான வெளிப்பாடுகளை அளிக்கிறார். இது மனிதனை சாதாரண நிலையிலிருந்து தெய்வீக நிலைக்கு கொண்டு செல்லும் ஒரு ஆன்ம யாத்திரை. பகுதி 7, அகந்தையின் நாசமும் ஆன்மாவின் ஒளியும். Mahavatar Babaji தம் சீடர்களிடம் கூறினார், அகந்தை என்பது மனிதனின் ஆன்மீக வளர்ச்சியை மறைக்கும் மிகப்பெரிய இருள். அவர் சொன்னார், அகந்தை என்பது நான் தான் செய்கிறேன் என்ற பிழையான எண்ணம். உண்மையில் செய்பவன் கடவுள் ஆற்றல். நீ அவன் கருவி மட்டுமே. அகந்தை நாசம் என்பது ஒரு மனிதனின் மறுபிறப்பே ஆகும். அது ஒரு உடல் மரணம் அல்ல, ஒரு மன மரணம். அந்த மரணத்தின் பின்னர்தான் மனிதன் தன்னை உண்மையில் காண்கிறான். பாபாஜி கூறினார், அகந்தை அழிந்த இடத்தில்தான் ஆத்மா ஒளி தருகிறது. அந்த ஒளிதான் உண்மை ஞானம். அவர் தம் தியானிகளிடம் அடிக்கடி சொல்வார், உன்னை நீ அறிந்தால் உலகமே ஒளிவிடும். நீயே பிரபஞ்சம். அந்த உண்மையை உணர்ந்தால் நீ கடவுளாகிறாய். அவர் விளக்கினார், அகந்தை மனிதனை பிரிக்கிறது, அன்பு மனிதனை ஒன்றாக்குகிறது. தியானம் அந்த ஒன்றிணைப்பை உணரச் செய்கிறது. பாபாஜி கூறினார், தியானம் என்பது அகந்தையின் சாவி. அந்த கதவு திறந்தால் ஆத்மா பறக்கும் பறவை போல் விடுதலை பெறும். அவர் மேலும் சொன்னார், உன் மனம் சுமையாக இருந்தால் நீ இன்னும் உன்னை விடவில்லை. அகந்தை உன் தோளில் சுமையாக இருக்கிறது. அதை தரையில் வை. பின்னர் நீ சுவாசிக்கும் காற்றே ஆன்மீகமானது ஆகும். இந்த பகுதி பாபாஜியின் அகந்தை நாசத்தின் பாதையை விளக்குகிறது. மனிதனின் உள் சுத்தம், உண்மை அன்பு, தியானத்தின் ஆழம், ஆத்ம ஒளியின் வெளிப்பாடு ஆகியவற்றை உணர்த்தும் ஒரு தெய்வீக புனித பகுதி. அன்பே கடவுள். அன்பு இல்லாத வழிபாடு வெறும் சடங்கே அவர் விளக்கினார். அன்பு என்பது உயிர்களின் மைய ஆற்றல். அது சுவாசத்தில், துடிப்பில், ஒவ்வொரு அணுவிலும் உள்ளது. ஆனால் மனிதன் அதை வெளியில்தான் தேடுகிறான். அன்பு என்பது ஒரு உணர்ச்சி அல்ல, அது ஒரு நிலை. அது மனம் அமைதியான போது பிறக்கும். அந்த அன்பு வரும்போது விரோதம், கோபம், பொறாமை, சுயநலம் அனைத்தும் கரைகின்றன. பாபாஜி கூறினார், உன்னை நீ நேசித்தால் மற்றவர்களையும் நேசிக்க முடியும். கடவுளை நேசிப்பது உயிர் ஒவ்வொன்றிலும் அவனை காண்பதில்தான் இருக்கிறது. அவர் ஒரு சிறு கதை சொன்னார். ஒரு சீடன் பாபாஜியிடம் கேட்டான், குருவே, கடவுளை எங்கே காணலாம்? பாபாஜி சிரித்து அருகில் இருந்த பசியான நாய்க்கு தண்ணீர் கொடுத்தார். பின்னர் சொன்னார், இதுவே கடவுள். கருணையற்றவன் கடவுளை காண முடியாது. அன்பு ஒரு சக்தி. அது அனைத்தையும் மாற்றும். ஒரு குரோதமான இதயத்தை அது மென்மையாக்கும். ஒரு துன்பமான மனதை அது அமைதியாக்கும். ஒரு இருளான வாழ்க்கையை அது ஒளிவிடச் செய்யும். பாபாஜி கூறினார், நீ அன்பாக இருந்தால் உலகமே உன்னிடம் அன்பாக மாறும். அன்புதான் உன் ஆன்மாவின் நிழல். அதை இழந்தால் நீ உன்னை இழந்து விடுகிறாய். அவர் தம் சீடர்களுக்கு இதை தியானமாகச் சொன்னார். உயிரின் ஒவ்வொரு துடிப்பிலும் அன்பை உணர். அப்போது நீ கடவுளின் இதயத்தில் வாழ்கிறாய். அன்பு மனிதனை கடவுளுடன் ஒன்றிணைக்கும் பாலம். அந்த பாலம் கடக்க முடியாது, அதை உணரவே முடியும். அந்த உணர்வுதான் தெய்வீக இணைப்பு. பகுதி 9. அமைதி மற்றும் தியானத்தின் மறைநிலை. Mahavatar Babaji ஒருமுறை இமயமலையின் சிகரத்தில் தம் சீடர்களுடன் அமைதியாக அமர்ந்திருந்தார். எவரும் பேசவில்லை. காற்றின் ஒலி மட்டும் கேட்டது. சிறிது நேரம் கழித்து பாபாஜி மெதுவாக சொன்னார், இதுதான் தியானம். நீ அமைதியாக இருந்தால் கடவுள் பேச ஆரம்பிப்பார். அவர் விளக்கினார், அமைதி என்பது வெறும் சத்தமின்மை அல்ல. அது மனம் நிற்கும் நிலை. மனம் நிற்கும் போது ஆன்மா பேசும். அந்த குரலை தான் தெய்வீக குரல் என்று சொல்வார்கள். தியானம் என்பது கடவுளை தேடுவதல்ல. தியானம் என்பது உன் உள்ளே ஏற்கனவே இருக்கும் கடவுளை உணர்வது. அது வெளியில் அல்ல, உன்னுள் ஒளிந்திருக்கும். பாபாஜி சொன்னார், நீ நிம்மதியாய் உட்கார்ந்திருக்கும் ஒவ்வொரு கணமும் நீ கடவுளுக்கு பக்கமாகச் செல்கிறாய். அவர் ஒரு உதாரணம் சொன்னார். அலைகள் அமைந்தால்தான் கடலின் ஆழம் தெரியும். அதுபோல மனம் அமைந்தால்தான் ஆத்மாவின் ஆழம் தெரியும்.
தியானம் மூலமாக மனிதன் மூன்று புண்ணிய பலனை அடைகிறான். 1. மனம் சுத்தமடையும், எண்ணங்களின் அலையிலிருந்து விடுபடும். இரண்டாவது, உடல் ஒளிமயமாகும், உயிர் ஆற்றல் உடலில் பாயும். மூன்றாம், ஆன்மா விழிப்படையும், கடவுளின் சிந்தனை உன்னுள் வெளிப்படும். பாபாஜி எப்போதும் சொல்லும் முக்கிய கருத்து, தியானம் செய்யும்போது எண்ணங்களை தடுக்க வேண்டாம், அவற்றை பார்த்து அமைதியாக இரு. அமைதிதான் உன்னை உன்னிடமே திருப்பும் பாதை. அவர் மேலும் கூறினார், ஒரு நாள் நீ முழுமையாக அமைதியில் மூழ்கும்போது நீ காண்பாய், நீயும் கடவுளும் வேறல்ல. தியானம் அதற்கான கதவு. அந்த அமைதியில்தான் Mahavatar Babaji நித்தியமாக இருப்பார். ஒளியின் வடிவில், ஒளியற்ற ஆனந்தத்தில். அவர் வாழ்ந்தது தியானத்திலே. அவர் கற்றுக் கொடுத்தது அமைதியின் வழியே. பகுதி 10. காலம் மற்றும் விதியின் இரகசியம். ஒரு நாள் ஒரு சீடன் பாபாஜியிடம் கேட்டான், பிரபஞ்சம் எதனால் இயக்கப்படுகிறது சுவாமி? நம்முடைய வாழ்க்கை நம்மால் தீர்மானிக்கப்படுகிறதா அல்லது விதியால் எழுதப்பட்டதா? பாபாஜி மெதுவாக சிரித்தார். அவர் கையிலிருந்த ஒரு மணல் துகளை காட்டி சொன்னார், இது ஒரு மணல் துகள் போலே தோன்றுகிறதா? ஆனால் இதனிடம் கூட பிரபஞ்சம் தீர்மானித்தது. அதேபோல் உன் பிறப்பும் உன் பயணமும் ஒரு காரணத்தின் விளைவுதான். அவர் தொடர்ந்தார், காலம் என்பது நித்திய ஆற்றல், அது பிரபஞ்சத்தின் சுவாசம். விதி என்பது உன் செய்கைகளின் பிரதிபலிப்பு. நீ விதைத்ததை நீயே அறுவடை செய்கிறாய். பாபாஜி சொன்னார், யாரும் காலத்தை கைவசப்படுத்த முடியாது. ஆனால் தன்னுடைய சிந்தனையை கட்டுப்படுத்தியவனே காலத்தை மீறும். அவர் ஒரு உதாரணம் கூறினார். ஒரு விதை விதைக்கப்பட்டவுடன் அது மரமாக மாறும் வரை சில காலம் தேவை. அதே போல உன் முயற்சி ஒரு விதை. காலம் அதை காய்ச்சும். பொறுமை என்பது அதற்கான நீர். பாபாஜி ஓர் ஆழ்ந்த ரகசியம் வெளிப்படுத்தினார். விதி என்பது கடந்த காலத்தின் செயல், நிகழ்காலம் உன் சிந்தனை, எதிர்காலம் உன் சிந்தனையின் விளைவு. அவர் சொன்னார், நீ உன் சிந்தனையை மாற்றினால் விதியையும் மாற்றிவிடலாம். இதுவே கிரியா யோகம் எனும் ஆன்மீக பந்தத்தின் மையம். அவரது போதனை தெளிவாகச் சொன்னது. நீ உன்னுள் இருக்கும் தெய்வீக ஆற்றலை உணர்ந்தால் விதி உனக்கு அடிமையாகும். நீ அதற்கே அடிமை அல்ல. பாபாஜி மேலும் கூறினார், நேரம் ஒரு மாயை. நீ அதை தாண்டி விழித்தவனானால் நீ நித்தியத்திலே வாழ்கிறாய். அந்த தருணத்தில் சீடன் கண்கலங்கினான். அவனுக்கு புரிந்தது, காலம், விதி, செயல் இவை அனைத்தும் கடவுளின் ஒரு பெரிய நாடகத்தின் பகுதிகள். ஆனால் அமைதியான சிந்தனை மூலம் அவனை தாண்டி செல்லலாம். பாபாஜி சிரித்து முடித்தார். விதி உன்னை கட்டி வைக்காது. நீ உன் சிந்தனையால் உன்னை விடுவிக்க முடியும். அதுவே சுதந்திரத்தின் உண்மையான வடிவம். ஜெய் ஓம் கிரியா பாபாஜி நமா.